சாலை ஓரங்களில் எல்லாம் அரளி செடி இருப்பது ஒன்னும் சும்மா இல்ல, பல உயிர்களை பாதுகாக்குதே. நெடுஞ்சாலையில் பயணம் செய்தவர்களுக்கு இருபுறமும் நீளமாக காட்சியளிக்கும் செவ்வரளி செடிகள் பழக்கமாகி இருக்கும். ஆனால் அந்த செடிகளை வெறும் அழகுக்காக மட்டும் நடவில்லை என்பது பலருக்கும் தெரியாது. இதன் பின்னால் அறிவியல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சாலை பாதுகாப்பு, பராமரிப்பு எளிமை என பல காரணங்கள் அடங்கியிருக்கின்றன. குறிப்பாக உலகின் பல நாடுகளிலும் நெடுஞ்சாலைகளில் நடப்படும் ஸ்டாண்டர்ட் பிளான்ட் என்ற வகையில் அரளி செடிகள் முன்னிலையில் திகழ்கின்றன. இரவில் நெடுஞ்சாலையில் வரும் வாகனங்களின் ஹெட்லைட்டுகள் எதிரில் வரும் வாகன ஓட்டுநர்களை கண்ணை மூட வைக்கும் அளவுக்கு பாதிக்கக்கூடும். ஆனால் சாலையின் நடுப்பகுதியில் பக்கவாட்டிலும் அடர்த்தியாக நடப்படும் செவ்வரளி செடிகள் அந்த ஒளியை தடுத்து எதிரில் வரும் வாகனத்திற்கு நேரடியாக படாமல் தடுப்பனாக செயல்படுகின்றன. இதனால் விபத்துகள் குறைகின்றன. உலக சாலை பாதுகாப்பு அமைப்புகளும் அரளி செடி ஹெட்லைட் பேரியர் என குறிப்பிட்டிருப்பது இதற்கான சிறந்த உதாரணமாகும். மற்றொரு முக்கிய அம்சம் சத்த கட்டுப்பாடு. தினமும் ஆயிரக்கணக்கான லாரிகள், பஸ்ஸுகள், கார்கள் ஓடும் நெடுஞ்சாலைகளில் சத்தமில்லா சூழலை உருவாக்குவது இயல்பாகவே கடினம். ஆனாலும் செவ்வரளி செடிகள் பச்சை சுவர் போல செயல்பட்டு காற்றோட்டத்தையும் அதிர்வையும் குறைத்து சத்தத்தை கட்டுப்படுத்துகின்றன. ஆராய்ச்சிகளின்படி செவ்வரளி அடர்த்தியாக வளர்ந்துள்ள பகுதிகளில் சத்தத்தின் தாக்கம் பதினைந்து முதல் இருபது சதவிகிதம் வரை குறைகிறது என தெரியவந்துள்ளது. அரளி செடிகள் காற்றில் பரவும் carbon monoxide, nitrogen oxide, sulphur dioxide போன்ற நச்சு காசுகளை ஓரளவுக்கு உறிஞ்சி சுத்திகரிக்கின்றன என்று நிரூபித்துள்ளன. அதோடு தூசு, கரிமம் போன்றவை இலைகளின் மேற்பரப்பில் ஒட்டிக்கொள்ளும். அதனால் சுற்றுப்புற காற்று சுத்தமாகும். ஹைவே பொல்யூஷன் பில்டர் என்று சில விஞ்ஞானிகள் அழைப்பது காரணமில்லாமல் அல்ல. அதோடு அரளி செடிகள் மிகவும் வறண்ட மண்ணிலும் வளரும் தன்மை கொண்டவை. நீர் சார்ந்த பராமரிப்பு அதிகம் தேவையில்லை. உப்பு தண்ணீர் பாதித்தாலும் காய்ந்து போகாமல் அதிக மலர்களுடன் நீண்ட காலம் பசுமையாக இருக்கும். இது அரசாங்கத்திற்கும் சாலை பராமரிப்பு துறைக்கும் மிகப்பெரிய நன்மை. குறைந்த செலவில் நீண்டகால பசுமையை தரும் தன்மை காரணமாகவே அரளி செடிகள் நெடுஞ்சாலைகளில் பரவலாக நடப்படுகின்றன. அரளி செடிகள் நச்சுத்தன்மை கொண்டவை என்பதும் ஒரு காரணமாக கூறப்படுகிறது. இதன் இலைகள், பூக்கள், கொட்டைகள் அனைத்தும் விஷமிக்கவை. இதனால் சாலையோரம் சுற்றும் கால்நடைகள் இந்த செடிகளை தின்ன முடியாது. அதன் மூலம் சாலையோரத்தில் கால்நடை விபத்துகள் குறைகின்றன. மனிதர்களும் அபாயம் இருப்பதால் சாலையோரம் செல்லும் சிறுவர்கள் இந்த செடியுடன் விளையாடக்கூடாது என்று அடிக்கடி எச்சரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கும். மொத்தத்தில் நெடுஞ்சாலைகளில் அரளி செடிகள் நடப்படுவதற்கு அழகியல் காரணம் மட்டுமல்ல, பாதுகாப்பு, சத்த கட்டுப்பாடு, மாசு குறைப்பு, பராமரிப்பு எளிமை, விபத்து தடுப்பு என பல்வேறு காரணங்கள் உள்ளன.